പോകണം.
പിന്നെ വോട്ടുക്ക് മാത്രം അവർ വന്ന് നിങ്ങളെ കണ്ടുപിടിച്ച് കൊണ്ടുപോയാലും നിങ്ങൾക്ക് ഒന്നും കിടക്കാം.
കൊണ്ട് പോയിട്ടാണ്.
അത് പറയണം നിങ്ങൾ കേട്ടോ. അപ്പോഴേ ഗവൺമെൻറ് ആൾക്കാർ കണ്ടുപിടിച്ച് എല്ലാം കറക്റ്റ് ചെയ്ത് തരുള്ളൂ. നമ്മൾ
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதியில் குறும்பர், காட்டுநாயக்கர், பணியர் சமுதாய பழங்குடி மக்கள் சொற்ப அளவில் வசிக்கின்றனர். பழங்குடியினருக்கு அடிப்படை வசதிகள் எட்டாக்கனியாக உள்ளது. இதில் நெலக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட கடலக்கொல்லி கிராமத்தில் தாழ்வான பகுதியில் பதினொன்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஐந்து குடிசைகளில் வசிக்கின்றனர். குடிசையை பாலித்தீன் கவர்களால் அமைத்து பச்சிளம் குழந்தைகளுடன் வசிக்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மழை பெய்தாலும் குளிர் அடித்தாலும் படுத்து உறங்க முடியாத அவஸ்தையுடன் தினம் தினம் மரண போராட்டம் நடத்தி வருகின்றனர். பலத்த காற்று வீசினால் குடிசைகளின் பாலித்தீன் கவர்கள் கிழிந்துவிடும். மீண்டும் பாலித்தீன் கவர்களை ஒட்டு போட்டு மீண்டும் குடிசை அமைத்து வசிக்கும் நிலை ஏற்படுகிறது. குடிநீர், நடைபாதை, தெருவிளக்கு, குடியிருப்பு, சுகாதார வளாகம் என எல் முனையளவு கூட அடிப்படை வசதிகள் இங்கு ஆண்டாண்டு காலமாக இல்லை. ஆண்டுதோறும் மத்திய மாநில அரசுகள் பழங்குடியினருக்கு ஒதுக்கப்படும் நிதி என்னவாயிற்று என்பதில் மர்மங்கள் நீடித்து வருகிறது. நிதியை கையாடல் செய்கின்றனரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. பந்தலூர் பகுதியில் இதுபோன்று பல்வேறு கிராமங்கள் உள்ள நிலையில் அரசு அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கண்டுகொள்ளாமல் விடுவது பழங்குடியின மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் வாழ்வதா அல்லது சாவதா என கேள்வி எழுப்புகின்றனர்.
താഴേന്ന് വെള്ളം എടുത്ത് വരണ്ട നിങ്ങൾ വൈകുന്ന
വൈദ്യുതി
വയലിയ കിണാറെ കാണി.
കിണറും കാണേ.
ഉം ഉം കിണാറും കാണി.
പഞ്ചായത്ത് കിണർ കുത്താൻ വാടകയ്ക്കായി പോയാ ഒന്റുളായി അക്കരെ.
ആ കൊടുക്കുന്നത്.
திராவிட மாடல் என்பது எல்லோருக்குமான அரசு என அடிக்கடி கூறிவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது கொள்கையை உறுதியாக்கும் வகையில் மரணத்தோடு நித்தமும் போராட்டம் நடத்தும் இந்த மண்ணின் முதல் மைந்தர்களான அப்பாவி பழங்குடியினரின் வாழ்வாதாரம் செழிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம்.